சரி, ஒரு வசனத்தை வாசிக்க போறோம். மத்தேயு சுவிசேஷம் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிப்போம். மத்தேயு பதினஞ்சு இருபத்தி எட்டு.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார்.
ஆ ம் ஆ போதும் ஆ போதும் போதும். கவனிங்கள், இது சொல்லப்பட்ட வார்த்தையில உண்டான ஒரு வார்த்தை, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். ஒரு நிமிஷம் தலை தாழ்த்தி ஜெபம் பண்ணி நான் அந்த செய்தியை சொல்ல விரும்புகிறேன். பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய நெருக்கமான பிரசன்னத்துக்காக ஸ்தோத்திரம். இவ்வார்த்தைகளையும் உம்முடைய ஜனங்களுக்கு சொல்லத்தக்கதாக சொல்ல வேண்டிய பிரகாரம் சொல்ல எனக்கு கிருபையும் பலத்தையும் தாரும். உம்முடைய வார்த்தையினால் ஜனங்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். கவனிங்கள், நீங்க வாசித்த வசனத்திலே திரும்ப வாசிங்க.
இயேசு அவளுக்கு
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது,
ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார்.
நீ விரும்புகிறபடி உனக்காக கடவுள். நான் இந்த சபைக்காக நாலாவது செய்தியாக சொல்ல ஆண்டவர் எனக்கு சொன்ன வார்த்தை, நீங்க ஜெபிக்கிற உங்க ஜெபத்துக்காக தேவன் நீங்க எதை விரும்புகிறீர்களோ அதன்படி உங்களுக்கு ஆக கடவுள் என்று சொல்லும்படி கர்த்தர் என்னை அதிகாரப்படுத்தினார். நான் சொல்ல வார்த்தை கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த அம்மா கிட்ட மூன்று விதமான நல்ல குணம் இருக்கிறது. அதனாலதான் கர்த்தர் அவள் விரும்பினபடி ஆக கடவுள் என்று சொல்லும்படி செய்தார். ஏழு நற்குணம் இருக்கிறது. அதை நான் சொல்லாமல் மூன்றே மூன்று காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாள். கூப்பிட்டாள். கர்த்தரோ பதில் சொல்லாமல் பிரயாணம் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருந்தார். ஆனால் இயேசு எங்க போனாரோ அங்கே இவள் பின்தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறாள். எந்த விதமான மறு உத்தரவும் உண்டாகவில்லை. அப்படி இருந்தும் பின்னும் தொடர்ந்து கூப்பிட்டாள். முதல்ல கூப்பிட்டாள். இயேசு பிரயாணம் பண்ணி போய் கொண்டிருக்கிறார். அதே பிரயாணத்திலே அவளும் போய் கொண்டிருக்கிறார். நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். இயேசுவோடு கூட இருக்கிறவர்கள் யாருன்னு சொன்னால், ஆட்டுக்குட்டியானவர் எங்கே சென்றாரோ அவரோடு கூட சென்றவர்கள் மட்டுமே அவரோடு கூட இருக்க முடியும். அல்லேலூயா. புரிந்து கொள்ளுங்கள், இந்த மனுஷி ஆண்டவர் பிரயாணம் பண்ணி போய்கிட்டு இருக்கும் போது பின்தொடர்ந்து போனாள், பின்தொடர்ந்து போனாள்.
போகும்போது சும்மா போகல, தொடர்ச்சியாக கூப்பிட்டாள். கூப்பிட்டால் பதில் கிடைக்கவில்லை. பின்தொடர்ந்து போனால் பின்தொடர்ந்து கூப்பிட்டாள். கவனித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது சீஷர்கள் இடையில வாராங்க. இந்த அம்மா ஓயாம கூப்பிட்டுட்டு வாரா, எதையாவது செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்றார். அப்படி இயேசு சொன்னா, பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவ சொன்னா, அவள் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது உள்ள வந்துட்டா. சொன்னா, ஆம் ஆண்டவரே உண்மைதான், ஆனாலும் உம்முடைய பிள்ளைகள் தின்னுட்டு போடுகிற அந்த துணிக்கையை நாய்க்குட்டிகள் தின்னுமே. அவ சொல்லுகிறா, நான் உங்க பிள்ளைகள் சாப்பிடுற அந்த மேசை கீழே இருக்க நாய்க்குட்டி, தெரு தெருவாலை நாய்க்குட்டி இல்ல, அந்த மேசை கீழே விழுகிற துணிக்கையை திங்கிற நாய்க்குட்டி உண்மைதான். இன்னும் உண்மை சரியா நான் புரிந்து கொள்ளல, ஆனாலும் அது தின்னுமே சொன்ன போது ஆண்டவர் சொன்னார், சிறியே உன் விசுவாசம் பெரியது என்று சொன்னார். சொல்லிட்டு சொன்னார், உன் விசுவாசத்தின்படி உன் ஆக கடவது. நான் கேட்கிறேன், பல ஆண்டு காலம் இங்க எதிர்பார்த்து கூப்பிட்டு இருந்தோம், தொடர்ச்சியாய் கூப்பிட்டு கொண்டிருந்தோம். நீங்க தொடர்ச்சியாய் கர்த்தரை பின்பற்றி வந்தால் ஒரு நேரத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். நீ எதை கேட்காயோ அதை ஆண்டவர் தருவார், நிச்சயம் தருவார். நான் சவாலாய் சொல்ல விரும்புகிறேன். நான் விசுவாசத்திலே என்னால் ஆண்டவனை பழக்கப்படுத்தி நடத்தியிருக்கிற ஆண்டவருக்குமா சொல்லுகிறேன், என் வாயை திறந்து நான் அறிக்கையிட்ட காரியத்தை தேவனாய கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். அதே தேவன் உன்னுடைய வாழ்க்கையிலே நீ அறிக்கையிட்டு ஆண்டவருக்கு முன்பாய் தேடுகிற காரியத்திலே தேவனாய் கர்த்தர் உனக்கு உதவி செய்வதற்கு அவர் உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. இந்த கவனிங்கள், இந்த அம்மா அந்த மூன்று செயல்களை செய்த போது கர்த்தர் அவருடைய விசுவாசத்தை கனம் பண்ணி அவர் விரும்புகிறபடி ஆக்கடல் சொன்னார். இந்த சபை மூன்று நாள் தொடர்ச்சியாக கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க ஆண்டவர் நோக்கி. ஆதலால் இந்த சபையினுடைய தரிசனம், இந்த சபையினுடைய நோக்கம், இந்த சபையினுடைய இலக்குகள் அத்தனையும் தேவனாய் கர்த்தர் விருப்பத்தோடு நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மை உள்ள கர்த்தரா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியானால் நம்முடைய தேவனாய் கர்த்தர் அதை செய்கிறார். சரி, நான் இந்த பகுதியை நிறுத்திட்டு இன்னொரு மனுஷனை சொல்ல போறேன். அது யோவான் அஞ்சாம் அதிகாரத்துல இருக்கு. எடுத்து வச்சுக்காங்க, எடுத்து வச்சுக்காங்க. நான் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் சோதரர் யோவான் அஞ்சாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்வோம்.
அஞ்சு ஆறாம் வசனத்தை வாசிக்கும். அஞ்சு ஆறு. ஆ ஆ ஆ ம்
வியாதிப்பட்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு, அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து, அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
ம் ம் கவனிங்கள், இங்கே விரும்புகிறாயா, சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். இவனுக்காகவே தான் இயேசு வந்தார். அங்க எத்தனையோ பேர் சூமின கை உடையவன் இருக்கிறான், கண் தெரியாம இருக்கிறான், கால் தெரியாத கால் இல்லாம இருக்கிறான், எத்தனையோ அவயங்கள் குன்றினவர் இருக்கிறாங்க. அவங்களுக்காக வரவே இல்லை. இவனுடைய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கிறார். நான் இங்க சொல்லுவேன், இதுல எட்டு குறிப்பு இருக்கு, எட்டையும் சொல்ல முடியாது. மூன்றே குறிப்பை மட்டும் உங்களுக்கு நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். முப்பத்தி எட்டு வருஷம் காலம் கடந்துட்டு அப்படி என்பதற்காக அவருடைய விருப்பம் நிறைவேறாமல் போகவில்லை. காலம் கடந்துட்டு இனி நடக்காது என்று சொல்லுகிற எண்ணம் உங்களுக்கு இருக்குமானால் நான் சொல்ல விரும்புகிறேன், கர்த்தரை நம்பி, சபையை நம்பி, தேவனை நம்பி நீ அங்கே படுத்திருப்பாயானால் வெகு காலமானாலும் உன் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு இயேசு களமிறங்கி வந்து உன்னை பார்த்து கேட்டு நீ விரும்புறது உனக்காக சொல்வதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். அது சொல்லேலூயா, சொல்லேலூயா. அதற்கு ஒன்று கவனிங்க, அவன் அங்கே இருந்தான், வேற எங்கேயும் போல. சத்தமா சொல்லுவோம், சத்தமா சொல்ல அல்லேலூயா. அங்கே இருந்தான், அங்கே இருந்தான். ஆனா இவன் தான் அதுக்கு லீடரே. இதுக்கு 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 பின்னால வந்து அத்தனை பேரும் சோமாய் போயிட்டான். இவன் தான் சொல்லுவான், ஒரு தூதன் வருவான், குளம் கலக்கப்படும், இவன் முதல்ல இறங்குவானோ அவன் என்ன செஞ்சிருவான், சோமாய் போயிடுவான்னு சொல்லி. இவன் சொன்னவன் டக்குன்னு போய் இறங்கிடுவான், இவன் மாட்டிடுவான். ஐயோ நமக்கு இன்னும் ஆகலையே அப்படின்னு நினைக்கிறான். கவனிங்க, அல்லேலூயா. ஆண்டவர் அவ்வளவு காரியத்தை செய்தாலும் அவன் ஒரே ஒரு எண்ணம், நான் போனா சுகமாகி தான் போவேன், இல்லைன்னா இதை விட்டு எழும்பவே மாட்டேன் என்று அவன் உட்கார்ந்திருந்தான். அதனால கர்த்தர் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றினார். நான் கேட்கிறேன், பிடிச்சாலும் புடி, நான் பிடிச்சாலும் புடி, இயேசுவை புடி, புளியங்கமும் பிடிக்காத. அப்படிதான் வாய் வந்துச்சு, உம்முன்னு வந்துச்சு. பிடிச்சாலும் புடி, இயேசுவை புடி, கிருபையை புடி, அந்த வசனத்தை புடி. நான் சொல்லுகிறேன், நீங்க நினைத்திராத நேரத்துல உங்களை தேடி கர்த்தர் வந்து நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மையுள்ள கர்த்தரா இருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டாவது சொல்ல விரும்புகிறேன், அவன்கிட்ட ஆண்டவர் நிறைவேற்றுவதற்கு இருந்த மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், அஞ்சு ஏழு.
அதற்கு வியாதியஸ்தர், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு
ஆ ஆண்டவரே, ஆ எனக்கு குளத்திலே கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லை.
ஒருவரும் இல்லை. நான் போவதற்கு முன்பே வேறொருவன் எனக்கு
ஆ போ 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 கவனிங்க. அவன் சொல்லுகிறான், எனக்கு ஒருவனும் இல்லை. உண்மை சொன்னான், உண்மை சொன்னான். ஏன்னா இவன் முப்பத்தி எட்டு வருஷம் ஆன உடனே இதுமேல் சுகமாகாது, விடுதலை ஆகாது, இவனை பற்றி பிரச்சனை பண்ணாண்டான்னு சொல்லி எல்லாருமே கைவிட்டுட்டான். ஆனா ஒருவர் இல்லை என்பதனால ஆண்டவர் வந்து அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றினான். அல்லேலூயா. அது முடியாது, இது முடியாது, முடியாது முடியாதுன்னு சொல்லி எல்லாரும் கை கழுவும் போது பரலோகம் கை கழுவே கழுவாது. அதுக்கு உதவியாக வந்து அவனுடைய விருப்பத்தை பரலோகத்தின் தேவனாகிய ஆண்டவர் நிறைவேற்றினார் என்று நாம் பார்க்கிறோம். சத்தமா சொல்லேலூயா. அப்படி ஆனால் கவனிங்கள், உனக்கு உரியதை பற்றி கொண்டது, உனக்கு உரியதை பற்றி கொண்டது. யாரும் உனக்கு உதவி இல்லை, ஆனா உனக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். அதை எப்படி கொண்டு பற்றி கொண்டிரு, அப்பொழுது தேவன் காரியத்தை செய்வார். ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள், பற்றி கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் அதுக்கான பதிலை ஆண்டவர் செய்து நிறைவேற்றுவதற்கு உண்மையுள்ள கர்த்தரா இருக்கிறார். கர்த்தர் சோதரம். ஒருவேளை அந்த ஜெபத்துக்கு வர முடியல, இந்த ஜெபத்துக்கு வர முடியல அப்படின்னு சொல்கிற காரியம் இருந்தாலும் பரிசுத்த சபை கூடுதலை விட்டு விடாது இருப்பீர்கள். ஆனால் மெய்யாகவே பரலோகத்தின் தேவனாகிய ஆண்டவர் உங்களுக்கு விருப்பத்தை நிறைவேற்றுவார். அதுல இன்னொரு வசனம் இருக்கிறது, அதில் அதையும் சொல்லிவிடுகிறேன். சொல்லி நாம் ஜெபிக்க போற. கர்த்தர் சோதரம் வாசிங்கள். அதே யோவான் அஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்க. ஏழாம் வசனம். ஆ ம் ஆ
ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை.
ஆ இல்லை.
நான் போவதற்கு முன்பே வேறொருவன் எனக்கு முந்தி என்று
ஆ போ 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 கவனிங்க. அந்த சுகம் பெறுவதற்காக அந்த முப்பத்தி எட்டு வருஷமும் முயற்சி எடுத்திருக்கான், முயற்சி எடுத்திருக்கான். நாம் போவதற்கு முன்பாக, அப்ப போயிருக்கான். அவன் சொல்றான், நான் போவதற்கு முன்பாக, நான் போவதற்கு முன்பாக. அப்போ முயற்சி எடுத்திருக்கான். அந்த குளத்து பக்கத்துல போய் நின்றுகிட்டு எப்படியும் உள்ள சாடிடணும் அப்படின்னு முயற்சி எடுத்திருக்கான். முயற்சி எடுத்ததை பரலோகம் பார்த்துக்கிட்டே இருக்கு.
அல்லேலூயா. நான் கேட்கிறேன், நீங்க பரிசுத்தமாய் வாழ்வதற்கு, சத்தியத்தின்படி வாழ்வதற்கு, தேவராஜ்யம் போவதற்கு, உங்க வீட்டில் நன்மை நடப்பு நடப்பதற்கு, உங்களுடைய காரியங்கள் கைகூடி வருவதற்கு நீங்க எடுக்கிற முயற்சியை பரலோகம் பார்த்துக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்பொழுது கர்த்தர் வந்து உன் விருப்பம் நிறைவேறுவதற்கு அவர் கை கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த முயற்சி எடுக்கிறது வந்து விசுவாசம் தான் இருக்கணும், விசுவாசம் தான் இருக்கணும். விளங்குதுங்களா? முயற்சி எடுக்கணும். விசுவாசம் இருந்தா கண்டிப்பா முயற்சி எடுக்கும். விசுவாசம் இல்லையா முயற்சி எடுக்கவே எடுக்காது. இங்க இங்க கவனிங்க, ஆண்டவர் உங்க ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு ஒரு முயற்சியை எடுத்து ஆளை ஒரு ஆளை சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஜோ ஜெபம் பண்ண போறோம். கவனிங்க, ஆண்டவர் ஆபிரகாமுக்கு குழந்தை கொடுப்பேன்னு சொன்னார். ஆனா கொடுக்கல. ஆனா கொடுப்பேன் என்பது உண்மை. அவர் சொன்னார்னா மாற மாட்டார், கொடுப்பார். ஆனா இவன் நினைச்சபடி நடக்கல. அதனால இவங்க வேற உபயோகதந்திரம் பண்ணாங்க, வச்சாங்க, காரியம் செய்தாங்க, வச்சாங்க. ஆனாலும் அவன் உள்ளத்துல ஒரு கடுமையான வேதனை இருக்கு. அவன் சொல்லுகிறான், ஒரு வார்த்தை கேட்கிறான். ஆண்டவர் அவன் பேச சொல்றார், ஆண்டவரே என் வீட்டு விசாரணை கத்தன் எனக்கு பிள்ளையா இருக்கிறான், இந்த எலியேசர் இருக்கிறான் சொல்றான், இஸ்மவேல் இருக்கிறான்னு சொல்றான். ஆண்டவர் சொல்றார், இவன் அல்ல, இவன் அல்ல, உனக்கு நான் உன்னை கூப்பிடும் போது ஒரு ஈசாக்கை தருவேன்னு தான் கூப்பிட்டேன். உனக்கு அன்னைக்கு பேர் சொல்லியே தவிர நான் கூப்பிடும்போது அதை சொல்லிட்டேன். நான் சொன்னேன், மாற மாட்டேன். நான் திட்டம் பண்ணினேன், செய்து முடிப்பேன். ஆனா நீ ஒண்ணு செய்யணும், வீட்டை விட்டு வெளியே வா அப்படின்னா வெளியே வந்தான். வந்துட்டு பலி செலுத்தினான். நல்லா கவனிச்சாங்க, பலி செலுத்தினான். அது பதினஞ்சாம் அதிகாரத்துல. பதிமூணாம் அதிகாரத்துல சோர்ந்து படுத்திருந்தான். கர்த்தர் எலும்பு நட மேற்கை கலக்க சொன்னார். நடந்தான், வச்சான். நடத்தது அத்தனை உனக்கு தருவேன்னு சொன்னார். ஆனா உடனே தரல. ஒரு அடி இடம் இல்லாத இருக்கும் போது ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்த போது தேவன் அந்த தேசத்தையே கொடுத்தார். தேவன் தேசத்தை கொடுத்தார். அப்படியானால் அவன் விரும்புகிறபடி ஆகக்கடவன் என்று சொன்ன வார்த்தைக்கு ஆபிரகாம் முயற்சி எடுத்தான். அல்ல அல்லேலூயா. கர்த்தரை தேடுவதற்கு, கர்த்தருடைய வார்த்தை நிறைவேற்றுவதற்கு, கர்த்தர் சொன்ன செய்வதற்கு முயற்சி எடுத்தான், செய்தான். கர்த்தர் அவனுடைய காரியத்தை வாய்க்க செய்தார். இந்த பலவீனமான மனுஷன் முயற்சி எடுத்தான். நடக்கவே முடியாது, உருண்டு உருண்டு தான் போகணும். ஆனா உருண்டு உருண்டு போய் முயற்சி எடுத்தான். பரலோகம் பார்த்துட்டே இருந்து பார்த்துட்டே இருந்து இவ்வளவு முயற்சி எடுத்தவனை இன்னும் இவனை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இயேசுவே அவனுக்காய் வந்தார். இந்த ஜெபத்துல கர்த்தர் உங்களுக்காய் வந்திருக்கிறார். நீங்க எடுக்கிற முயற்சி, நீங்க படுகிற அந்த பிரயாசம், ஆண்டவருக்காக தொடர்ந்து கூப்பிட்டு கொண்டிருக்கிற காரியத்துக்காக தேவன் வந்து உன்னுடைய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவதற்கு உண்மை உள்ள கர்த்தர். இந்த வசனத்தை தரும்போது, நான் இந்த வசனத்தை ஆண்டு நான் உணர்த்தரும்போது நான் கண்ணீரோடு அழுது வாங்குறேன். ஆண்டவரை இந்த சபைக்கு சொல்லதானான்னு சொல்லி கேட்டேன். சொல்லு அப்படின்னு சொன்னார். யாருக்கா சொல்ல வச்சாலும் எனக்கு தெரியாது. நிச்சயம் உங்க விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். விசுவாசத்தோடு இருங்கள், அறிக்கை செய்யுங்கள், ஆண்டவரை பற்றி பிடிங்கள், கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். கண்களை மூடுவோம். கர்த்தருடைய திருமுகத்தை நோக்கி பார்த்து நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, அருமையான பெரியோரே.
மறைந்தது. எனது ஜீவன் கிறிஸ்துவுடனே தேவனுக்குள்ளே மறைந்தது. ஜீவன் கிறிஸ்து வெளிப்படும் நாளில் கைப்படுவோம். வெளிப்படும் நாளில் மகிமையில் நான் படுவேன். மகிமையில் நான் வெளிப்படுவேன். இயேசு கிறிஸ்து என் ஜீவன், சாவது ஆதாயமே, வாழ்வது நானல்ல, இயேசு என்னில் வாழ்கின்றார். வாழ்வது கைத்தட்டி. இயேசு என்னில் வாழ்கின்றார். என்ன வந்தாலும் கலங்கிடாமல் இருக்க நேரம் ஸ்தோத்தரிப்பேன். என்ன வந்தாலும் கலங்கிடாமல் இருக்க நேரம் ஸ்தோத்தரிப்பேன். அறிவை கடந்த தெய்வீக அமைதி, அறிவை தெய்வீக அமைதி, அடிமை வாழ்வின் கேடகமே, மகிமை வாழ்வின் கேடகமே. இயேசு கிறிஸ்து என் ஜீவன், சாவது ஆதாயமே, வாழ்வது நானல்ல, இயேசு என்னில் வாழ்கின்றார். வாழ்வது நானல்ல, இயேசு என்னில் வாழ்கின்றார். இயேசு கிறிஸ்து என் ஜீவன், சாவது ஆதாயமே, வாழ்வது அல்ல, இயேசு என்னில் வாழ்கின்றார். வாழ்வது நான், இயேசு வாழ்கின்றார். என்ன வந்தாலும் கலங்கிடாமல். ஒரு விஷயம் கூட பாடுங்க. ஸ்தோத்தரிப்பே, என்ன வந்தாலும் கலங்கிடாமல். இந்த நாட்கள்ல ஸ்தோத்தரிப்பே, அறிவை கடந்த தெய்வீக அமைதி, அறிவை கடந்த தெய்வீக அமைதி, அடிமை வாழ்வு கேடகமே, அடிமை கேடகமே. இயேசு கிறிஸ்து என் ஜீவன், சாவது ஆதாயமே, வாழ்வது நான். இயேசு என் வாழ்கின்றார். வாழ்வது நான். இயேசு என் வாழ்கின்றார். வாழ்வது நான். ஆமென். வாழ்கின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த முப்பத்தெட்டு வருஷமா வியாதி கொண்ட அந்த மனுஷன் இயேசு இந்த உலகத்துல பிறக்கிறதுக்கு, மானிடனாய் பிறக்கிறதுக்கும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே அவன் அங்க இருக்கிறான். அல்லேலூயா. Praise the Lord. அவனுக்கு தெரியாது. ஆமென். ரட்சகர் இயேசு முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு வந்து என்னை மீட்டெடுப்பார் என்று அவனுக்கு தெரியாது. அவன் முயற்சித்தது உண்மைதான். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நல்ல வார்த்தைகளை கேட்டோம். நானூற்றி முப்பது வருஷம் சிறையில் நானூற்றி முப்பது வருஷம் அடிமைத்தனம், எழுபது வருஷம் சிறையிருப்பு. இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில முப்பத்தி எட்டு வருஷம் சிறையிருப்பு. ஒரு நிமிஷத்துல கர்த்தர் மாற்றி போட்டார். ஒரு நிமிஷத்துல கர்த்தர் மாற்றி போட்டார். இன்றைக்கு உங்களுக்கு இருக்கிற சிறையிருப்பு எல்லாம் கர்த்தர் பார்க்கிறார். இந்த சிறையிருப்பை கர்த்தர் இன்றைக்கு மாற்றுவார், இன்றைக்கு மாற்றுவார் ஆண்டவர். இன்றைக்கு ஆண்டவர் மாற்றுவார். விசுவாசித்தார் அது உங்க வாழ்க்கையில் குடியேறக்கூடும். ஆமென், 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 ஆமென். என் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பு மாறணும் அப்பா. என் பிள்ளைங்க வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பு மாறணும். என் புருஷனுடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பு மாறணும். ஆண்டவரே, பெற்றோருடைய சிறையிருப்பு மாறணும். ஜெபம் பார்க்கலாம், ஜெபிங்க பார்க்கலாம். அப்படியே ஜெபம் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஹல்லேலூயா. அறிவை கடந்த ஒரு தெய்வீக அமைதி, அறிவை கடந்த ஒரு தெய்வீக அமைதி உங்க வாழ்க்கையில கடந்து வரும்படி கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. உங்களை அபரிமிதமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தர் கோடா கோடியா பெருக பண்ணுவார், கோடா கோடியா பெருக பண்ணுவார். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், முப்பிதாக்களின் தேவன் உங்க மன விருப்பத்தின்படி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பகல் வேளையில ஆண்டவரே, காலையிலிருந்து நேரம் வரைக்கும் நல்ல வசனத்தை நாங்கள் தியானிக்க ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கேட்ட அவர்களுடைய உள்ளத்தை ஒன்று முப்பது அறுபது நூறாய் பலன் கொடுக்கத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்தார். ஆண்டவர் விரும்பின காரியமாகும்படி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறார். அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று எழுதியிருக்கிற வார்த்தையின்படி ஆலோசனைகளை கர்த்தர் நிறைவேற்றுவீராக என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அனுப்பும். மனமகிழ்ச்சியோடு புறப்பட்டு போக கர்த்தர் கிருபை தாரும். நாளைய தினத்திலும் மனமகிழ்ச்சியின் ஆராதனைக்கு உம்முடைய பிள்ளைகள் சீக்கிரமாய் கடந்து வந்து உம்முடைய சன்னிதானத்திலே ஆண்டவரே அமர்ந்து உம்மை ஆராதிக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறார். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அனுப்பும், கிருபை தாங்கட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரம் ஒருபோதும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.